வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் லாபம் என்கிற மிதுனத்திலிருந்து கடகத்திலே விரயம் என்ற இடத்துக்குள்ள வந்து விட்டார். அதனால் கொஞ்சம் செலவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும், ஏற்கனவே அங்கே புதன் கொஞ்சம் செலவு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் வக்கரகதிக்கு 19ஆம் தேதி போக போகிறார். அதனால் கொஞ்சம் செலவு மட்டுப்படும் அப்படிங்கிறதும், கொஞ்சம் வீட்டிலையும் வியாதி ரிலேட்டடான செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் குறைவதற்கும், டயக்னஸ் பண்ணாத டிசீஸ்ன்னு சொன்னாங்களே அதெல்லாம் கொஞ்சம் டயக்னஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளார ஏற்கனவே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பது சில விஷயத்தில் உங்களை குழப்பத்தில் தான் ஆட்படுத்தியிருக்கு அப்படின்னு நல்லா தெரியுது. சந்திர பகவான் நேரடியாக உட்காரும்போது அந்த சதய நட்சத்திரத்தில் ராகுவோடு சேரும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல தெளிவாக அமையக்கூடிய நாட்களாக அமையும். அன்றையிலேருந்து கொஞ்சம் புரிதல்லாம் உண்டாகும். சில விஷயங்களிலே மெதுவாக தான் வேலை நடக்கும், ஆனால் வேலையெல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறதும் அது மூலியமாக சந்தோஷம் புரிய ஆரம்பிச்சிடும். பரவாயில்லைங்க, வேலை ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்வீங்க. மண், மனை, வாகனங்கள் போன்ற விஷயத்திலெல்லாம் சில முன்னேற்றங்கள் எல்லாம் காணப்போகிறீர்கள் அப்படிங்கிறனால கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்திலே குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் தொழில் அடிப்படையிலே நீங்கள் கொடுத்திருந்த கடன்கள் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே கொஞ்சம் கேட்ட கடன் கிடைக்கும் அப்படிங்கிறதும், கேட்டு திரும்பி பெறலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கேட்டால் கிடைச்சிரும். அது முதல்ல பாருங்கள். பயிர் பார்க்காம போச்சு, கடன் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டால் கடன் திருப்பி கிடைச்சிரும் அப்படிங்கிறதும் உண்மை. அதேபோல் நீங்கள் வங்கிகளிலே புதிய கடன்களுக்கு அதான் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கெல்லாம் நல்ல ஒரு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. அது வேலை தேடி கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு வேலைக்கான விண்ணப்பங்கள் எல்லாம் கரெக்டாக போய் சேரும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் வீட்டிலே புதிய மக்கட்பேறு என்ற குழந்தை வரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் காட்டுறதுனால ஒரு சுப ஆரம்பம் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்திலே பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்கிறது. அடுத்த வரக்கூடிய நாட்களிலே சுற்றுலா செல்வதற்கான ஒரு சின்ன ஷார்ட் டேர்ம் ட்ரிப் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓடும். அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறுவதற்கான வாய்ப்புகளும், அந்த சுற்றுலா மோஸ்ட்லி உங்களுடைய குழந்தைகளின் படிப்பு சம்பந்தப்பட்ட எஜுகேஷன் ரிலேட்டடான போயிட்டு வரதாகவும் இருக்கும். அப்படிங்கிறனாலும் சின்ன ட்ரிப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிகிறது. 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த வாரத்திலே ஆரம்பமே உங்களுக்கு சங்கடகர சதுர்த்தியாக இருப்பதனாலே அனைத்து விதமான விக்னங்களையும் விநாயகப் பெருமான் நீக்கி வாழ்க்கையிலே வெளிச்சத்தையும் நல்லதையும் செய்வார் என்பதனாலே அவரிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு நாம் செய்த காரியங்கள் நல்லதாக நடக்கும் அப்படின்னு தான் நம்ம மஞ்சள் பிடிச்சி சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வோம் இல்லையா? அப்படி இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் போது இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையட்டும்.
19 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.